அன்பான மாணவர்களே, உங்கள் ஆசிரியர் கார்த்திக் பேசுகிறேன். இன்னைக்கு என்ன கான்செப்ட் நாம பார்க்க போறோம் அப்படின்னா, a plus b the whole square is equal to a square plus b square plus 2ab. இதுக்கு வந்து கதை வடிவத்துல எப்படி நம்ம கொண்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் வசித்து கொண்டிருந்தார்கள். ஸோ அவங்களோட பெயர் வந்து அர்ஜுன் அண்ட் பாலாஜி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறப்ப வானத்துல என்ன பார்த்தாங்க? ரெண்டு பறவைகள் பார்த்தாங்க. So Arjun plus Balaji equal to whole ஸ்கொயர்னு வருது. So a plus b whole square ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அது ஸோ அப்படி பார்க்குறப்ப என்ன நடக்குது? அர்ஜுனும் பார்க்கிறார், இரண்டு பறவைகளை அர்ஜுனும் பார்க்கிறாரு, பாலாஜியும் பார்க்கிறாரு. ஸோ ஏ ஸ்கொயரு அர்ஜுன் பார்க்கிறாரு, பி ஸ்கொயரு பாலாஜி பார்க்கிறாரு. பார்த்த மறு நிமிடமே அந்த இரண்டு பறவைகளும் அர்ஜுனுக்கும் பாலாஜிக்கும் நடுவில் முன்னாடி வந்துடுது. ஸோ இதுதான் வந்து a plus b whole square is equal to a square plus b square plus 2ab. இதுதான் ஒரு சின்ன கதை. ஸோ இந்த மாதிரி நம்ம கதையை சொல்லி நம்ம மாணவர்களுக்கு கணித சூத்திரத்தை எளிமையாக புரிய வைக்கிற முறை. நன்றி, வணக்கம்.